Hi, hello, good morning, and this is an NDTV. Actually, this is a wonderful moment, very exclusive interview. Mr. Thalapathy, first, I think this is the first interview. இவர் நம்மகிட்ட கொடுக்குற ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ நம்மகிட்ட கொடுக்குறாரு.
S S.
And this is a beautiful moment. And நிறைய காரசாரமான விஷயங்களை கரைச்சி குடிக்கிறதுக்காக புலி உட்காந்துருக்கு. But this is an really lion, sorry, lion.
Lion lion சிங்கம்.
Meow, lion is a very beautiful animal. He is also a lion. But every very so many questions, sir, we have to sing. Okay, எந்த தைரியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் ஆட்சியை பிடிக்க முடியும்னு எந்த கற்பனையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஜான் இருக்கிற தைரியம் தான்.
இல்லை, அந்த மாதிரி சொல்லக்கூடாது, வேற மாதிரி ஏதாவது சொல்லிக் கொடுங்க.
சரி.
தொண்டர்கள் அந்த மாதிரி. Sir, actually this is an very important question I think. நீங்கள் ஏன் லோக்கல் பத்திரிகையாளர்களை சந்திக்கலை? அவங்கள சந்திக்காம ஏன் எங்களை டெல்லியிலேருந்து ஸ்பெஷலாக வர வச்சு ஸ்வீட் பாக்ஸில் கொடுத்து நாயெல்லாம் கொஞ்சம் வச்சு எது ஏன் என்ன திடீர்னு இந்த இது?
நாங்கள் மக்களுக்கான அரசியல் தான் பண்ணுறோம், பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டோம்.
நாங்க வந்து மக்களுக்கான அரசியல் தான் பண்றோம்.
ஒரே பதில திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா நானே எதையாவது எடுத்து எரிஞ்சிருவேன்.
பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் இல்ல, பத்திரிகையாளருக்கான அரசியல் பண்றோம்.
ஓ, அது வாவ், ஓகே
அவங்கள சந்திக்க மாட்டோம். அதனால அங்க வந்து பத்திரிகையாளர் சந்திச்சோம்னா அவங்க வந்து நிறைய கேள்விலாம் கேட்பாங்க, மடக்கி மடக்கி கேட்பாங்க.
ஓகே. நாங்கள் இளிச்சவை, நாங்கள் கேன பசங்க, நாங்கள் லூசு பசங்க, எழுதி கொடுக்குறது கேட்போம்.
இல்ல அங்க இந்த மாதிரி கேமராவெல்லாம் ஆஃப் பண்ண முடியாதுல்ல.
அதானே அவங்க வந்து இது கெத்து. இல்லை சார், என்னன்னா இப்போ உங்கள் ஆஃபீஸில் பனையூரில் பாலவாக்கத்தில் பட்டினப்பாக்கத்தில் எப்போவுமே தேவடு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எப்போவுமே ட்ரைபேடை போட்டு வரமாட்டீங்களா? உங்கள் வீட்டு கதவுலாம் லைவ் போடுறாங்க சார், ஒரு மணி நேரம் அவ்வளோ கெஞ்சுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அட்லீஸ்ட் ஒரு வாரத்தை ஒரு மணி நேரம், வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை மாதத்துக்கு ஒரு மணி நேரம் அவங்க ஒரு 4 கேள்வி கேட்குறதுல நின்று அப்படி ஒரு பேசிட்டு போனால் உங்களுக்கு ஸ்கோர் ஏறும் இல்லை? அதனால I think
G press meet கொடுத்தா மறுநாளே நானும் கொடுப்பேன்.
அடிப்பாங்க.
இருப்பாங்க.
சரி நான் சொல்றேன்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், அடிக்க மாட்டேன்.
ஜி பிரஸ் மீட் கொடுத்தா அடுத்த நாளே நானும் கொடுத்துறேன்.
நான் மாற்று இதான் வந்து தொலையுது, நாங்கள்லாம் மாற்று, அவங்க செஞ்சதை விட நாங்கள் மாற்றுன்றது கேட்டால் அவங்க பண்ணால் நாங்கள் நொட்டுவோம், அப்புறம் என்ன எதுக்கு நீங்கள் அரசியல் வரீங்க அப்படி.
இல்லை சார்,
This will be in comment section. நான் சொல்றதெல்லாம் கமெண்ட்ல வரும். நீ மாற்றுன்னு தானே வந்த, என்ன மாற்றுனா என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க செஞ்ச தவறுகள்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் மாற்று அரசியல் செய்ய போறேன். அவங்க செஞ்சா நான் செய்வேன், அவங்க கழுவுனா நான் கழுவுவேன், கை சொல்றேன். அந்த மாதிரி பேசக்கூடாது sir.
இல்லை சார்,
This is also from comment section.
சத்தியமா ஒன்று சொல்லட்டுமா? இந்த இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு நினச்சி வந்தேன். இந்த பீஸ்ட் படத்தில் நெல்சன் கூட இன்டர்வியூ கொடுத்தான்ல, அந்த மாதிரி இருக்கும். நான் கேட்டதெல்லாம் திருப்பி கொடு அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் சத்தியமா வந்தேன்.
Oh, fun mode. Oh,
இந்த மாதிரி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான்
அதனால தான் சார் அந்த படம் நக்கிட்டு போயிடுச்சு.
வந்திருக்கவே மாட்டேன். அதனால தான்
சரி, ஓகே சார், ஓகே. புதுசாக கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க, கூட்டணிக்கு யாரும் வரல, எப்படி ஆட்சியை முடிக்க முடியும்? கூட்டணி இல்லாம ஆட்சியை பிடிக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
கூட வந்தால் தனிச்சு போகிறேன், தனிச்சு நிற்பேன்.
கூட வந்தால் கண்டிப்பாக சேர்த்துப்போம், இல்லைன்னா தனிச்சு நின்று கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம்.
இல்லை, அந்த கூட வந்தால் தூக்கிடுங்க கேமரா, அது மட்டும் எடிட் பார்த்துக்கோங்க.
ம்.
கூட வந்தால் வேணாம், தனியாக நின்று ஜெயிச்சிரும்.
சரி, வரமாட்டாங்க. சரி, தனியாக நின்று ஜெயிச்சிருவோம்.
இல்லை, தனியாக நின்று ஜெயிச்சிரும். எப்படி நம்பிக்கை இருக்கு அதை சொல்லுங்க.
இளைஞர் பட்டாளம்.
இளைஞர் பட்டாலுமே என் பின்னாடி தான் இருக்குது.
Okay.
அதனால கண்டிப்பாக
Wow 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 wow, it's a what a question, what a answer. Okay, how many percentage you get in this election? எத்தனை சதவீதம் நீங்க ஜெயிப்பீங்க, வாங்குவீங்க நீங்க நினைக்கிறீங்க?
80. இல்லை, இது போதும்.
90.
90 90. லூசு பசங்க.
வாவ்!
எஸ், ஆக்சுவலி இது வேணாம், நம்ம கொஞ்சம் 40 50 அந்த ரேஞ்ச் வைங்க.
வா. 45.
Yes.
45.
Wow, very confident.
Oh,
What's up? Actually, this is a clear statement. 45% Vijay Thalapathy will be get. It's a very clear statement, sir. Actually, we are braved. Right. Okay. Sir, this is an final questions, I think. இங்க நடக்கிற சட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. நிறைய நீங்க குரல் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஃபீல் பண்ணல. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? குரல் கொடுப்பீங்களா? சட்ட ஒழுங்கெல்லாம் நீங்க ஆட்சிக்கு வந்தா சரி பண்றீங்களா?
எப்பயுமே மக்கள் பக்கம் தான் நிற்போம்.
என்னைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க. ஆட்சிக்கு வந்துட்டா கண்டிப்பாக மக்கள் பக்கம் மட்டும் தான் நிற்போம். எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவோம்.
ஆனா wow, it's actually sensational question and answer will be in very straightforward answer. Congratulations, sir. Who is a role model? Who is a role model in this political?
அவ்வளோதான்.
ஜான்னு சொல்ல சொல்றாரு சார்.
செருப்பு பிய்யுன்றீங்க, செருப்பு பிய்ய பிய்ய அடி பண்ணுங்க.
ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா, பெரியார்
ஜெயலலிதா ஊழல் பண்ணல, வெக்கமா இல்லை? சோத்த திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா?
சார்.
இல்லை அப்படி actually this is commands will be in the interview session sir. So please cut that word, okay? இஷ்டத்துக்கு கடன் வாங்கக்கூடாது தலைவர்களை, இஷ்டமும் கடன் வாங்கக்கூடாது. நான் அரசியல் வந்தீங்களா வேற எதுக்காக வந்தீங்களா? பாப்பாய்ஸ் ஏதாவது வாங்குறீங்களா? வார வாரம் ஏதாவது கார்ட்டூன் ஸ்டிக்கர் வாங்குறீங்களா? சக்திமான் ஸ்டிக்கர் தான் வரும், வார வாரம் ஒரு ஒரு ஸ்டிக்கர் வரும். அந்த மாதிரி வார வாரம் அரசியல் தலைவர் வாங்கி ஒட்ட வைக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன மூஞ்சி, என்ன அரசியல் வாழ்க்கை, என்ன? Sorry, actually this is also a command from this interview. So we should be very clear, clarify sir.
ம்.
ஆமாம்.
Okay, final question.
ம்,
Would you say anything for this interview? நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் வந்து இந்த இன்டர்வியூ
இதெல்லாம் எடுத்துக்கணும்.
கேமரா ஆஃப் பண்ணிட்டு போயிருக்கோம்.
ஆ, ஆமாம்,
அது இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு. ஆ சார், நீங்கள் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன்.
சொல்லு.
சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த கேமரா கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுறீங்களா?
ம்.
கேமராவா?
ஆ, அது கேமரா இருக்கிறது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது கொஞ்சம்.
ஏன் பாத்ரூம்னா உள்ள போயிட்டு வாங்க, இங்கேயே கேமரா முன்னாடி ஏன் போறீங்க? போயிட்டு வாங்க.
இல்லை சார், கேமரா இருக்கிறதால என்னால் கொஞ்சம் ஃபோர்ஸாக பேச முடியல, ஃபயராக பேச முடியல.
இங்க எல்லாம் கிழிச்சு சொல்றீங்க.
நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணுங்க, நான் தெளிவாக பேசுகிறேன்.
சரி, ஆக்சுவலாக எங்களுக்குமே இதே ஃபீல் தான். கிட்டத்தட்ட ஒரு 5.5 மணி நேரம் இன்டர்வியூ போயிருக்கு, ஒரு இளவும் வரல, ஒரு குப்பையும் வரல. நினைச்சது வேற, நடந்தது வேற. என் வாழ்க்கையிலே இப்படி ஒரு ஒஸ்ட்டு, கேவலமான, மட்டமான, சொல்ல முடியாத வார்த்தை இருந்துச்சுன்னா சொல்லிடுவேன்.
சார் தேவையெல்லாம் பேசாதீங்க சார்.
இல்லை சார், அந்த இன்டர்வியூ அப்படி இருக்குன்ற நீங்க சொல்றது கரெக்டு, நீங்க சொல்றது கரெக்ட்.
இல்லை, நீங்கள் வந்து கேமரா
ஆஃப் கேமரா பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளவு நேரம் போனது வந்து ஒரு இதுக்கு சமம், அதனால அது வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஆஃப் கேமரா போயிடலாம்.
கேமரா ஆஃப் கேமரா ஆஃப் பண்றேங்க.
நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் கேமரால நம்ம பிரிண்ட்ல கேள்வி பதில் அப்படின்னு மாத்திக்கலாம்.
ம் ம்
ஓகேவா?
ரெடி போயிடலாமா?
மாத்திக்கலாமா?
ஆஃப் கேமரா போயிடலாம்.
ஓகே. இல்லை இப்போ பதில் நீங்க சொல்லுவீங்களா இல்லை நாங்களே ஏதாவது எழுதிக்குவா?
இல்லை, நாங்கள் போவோம் போவோம் போவோம், உள்ள போயிடலாம்.
சார் நீங்க எழுதுங்க சார். நீங்க. So this is an exclusive interview by without camera, off camera, and this is an written for our website or magazine interview. Thalapathy Vijay is a first exclusive interview. So வணக்கம் சார்.
வணக்கம்.
Off camera. Sir, இப்போ ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எப்படி இந்த ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் ஒழிப்பீங்க?
நீங்களே ஏதாவது எழுதிக்கோங்க.
நாங்களே எழுதிக்குவா?
நீங்களே எழுதிக்கோங்க
கூடாது,
சார். நல்லதா மட்டும் எழுதுங்க.
நல்லதுதான் எழுதியிருக்கேன், அறுத்து தள்ளிடுவீங்கன்னு எழுதியிருக்கேன்.
சரி,
ஓகே சார், இப்போ கூட்டணிக்கு யாராவது வராங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி வருவாங்க? இல்லை வராமலே நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
கூட்டணிக்கு நீங்களே எழுதிக்கோங்க.
நான் எழுதிடுவா?
நீங்களே எழுதிக்கோங்க
எழுதி தொலை எழுதி
சார். கொஞ்சம் ஃபயராக இருக்கட்டும்.
சார். இப்போ ஃபயரா இருக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுது சார்.
என்னங்க
என்ன செய்யறோம்னா, நீங்க வந்து எங்களுக்கு பதில் எழுதி கொடுத்துருங்க, நாங்க அதுக்கு தேவையான கேள்வியை எழுதிக்கிறோம்.
நல்லா இருக்கு, கொடுங்க.
எப்படி? இப்படி ஒரு பர்பா சரியான இன்டர்வியூடா நீங்க.
இது
இல்ல அது உங்களுக்கு எழுதுற கஷ்டம், பின்னாடி இருக்கு பாருங்க ஆடு,
அதுதான் கொடுக்க வந்தேன்.
அதை எழுத சொல்லுங்க.
ஆ
அதுக்கு என்ன தேவையோ அந்த கேள்வியை நாங்க எழுதிக்கிறோம்.
சரி சரி Sir, super.
சரிங்களா? ஆமா, நாங்க கொஷின்ஸ் கரெக்டா இருக்கணும்ப்பா. பாகிஸ்தான் அதிபர் யாருன்னு இருக்கும், அப்போ பூட்டோ இப்போ புஷரஃப்ன்ற ஆன்சர் இருக்குன்னு மேல கொஷின்ஸ் எழுதணும். உங்க அப்பா பேர் என்னன்றது பேர் அதை எழுதிடக்கூடாது.
சரி, முடிஞ்சு.
புரியுதா?
ஓகே சார், இப்போ இது நாங்கள் அப்படியே கொஷின்ஸ் எழுதிக்கிறோம்.
ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஆ
அந்த நாய் உங்களுதா சார்?
ஆமாம் சார்.
ஹே, அது நீங்க தூக்கி கொஞ்சம் நாய் தானே?
அது ஆமாம், அது
ஹே, அப்புறம் ஸ்வீட் பாக்ஸ், ஸ்வீட் பாக்ஸ் மதுரை எடுத்துக்கலாமா?
அது அது தர வந்துடும். ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆ சார்.
நான் வெளில நிற்கிறேன், நீ நான் இருக்கக்கூடாதா?
நீங்க போய் நீங்க.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு கேவலமான பொழப்ப நான் பார்த்தது இல்லை சார்.
நானும் தான் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்,
ரொம்ப சந்தோஷம்.
ஆ நன்றி நன்றி.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சார்.
ம் ம்
இனிமே என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கமான ஒரு நாள் என் வாழ்க்கையில வரக்கூடாது சார்.
ம்.
அசிங்கத்திலையும் உச்சம் சார் இது. ஒரு தற்கொலை தலைவரை நான் இன்னைக்கு பார்த்ததுல ரொம்ப பெருமை சார்.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
வரேன் சார்.
கடைசியில் டான்ஸ் மட்டும் ஆடுங்க. சேர்ந்து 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 ஆடிடுங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஆ சரி.
ஆ ஆ
ஆ ஆடுங்க.
இப்படி எப்படி வாங்க. போதும் போதும்.
ஆ வரேன் சார். ஏய் அந்த நாய் நாய், ஏய் வா வா.
சு சு சு.